ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம வைகுண்ட ஏகாதசி விரத முறையும் அதனுடைய பலன்களும் பார்க்க போகிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிய முறையிலையும் சிறப்பான பலன்கள் தர வகையில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதை பற்றியும் நான் தெளிவாக சொல்கிறேன். இது என்னைக்கு வருது? இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லக்கூடியது 30/12/2025 செவ்வாய்க்கிழமை வருது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா விரதங்கள், அதாவது நமக்கு பல விஷயங்களை கொடுக்கறதுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விரதம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஒன்று வந்து பிரதோஷம், இன்னொன்று ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அரச வாழ்க்கையே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஏகாதசி விரதம்ங்கிறது வந்து விரதத்திலேயே ரொம்ப மகிமையான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. இந்த வந்து விரதம் வந்து இந்த ஏகாதசி விரதம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால ஒருத்தங்களுக்கு மோட்சமே கொடுக்கப்படுது. மோட்சத்தை கொடுக்கக்கூடிய விரதமே ஏகாதசி விரதம் தான். அதாவது நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் இருந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடிய விரதமே ஏகாதசி விரதம் தான். இது வந்து என்னன்னா நமக்கு என்ன விஷயத்துக்காக இருக்கமோ அது எல்லாமே நடக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசாங்க பதவி, கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விரதம் இருக்கலாம். அதே மாதிரி அரசியலில் மிகப்பெரிய லெவலில் வரணும், பல விதமான கஷ்டங்கள்ல இருந்து வெளியில் வரணும், ஐஸ்வர்ய சம்பத்து கிடைக்கணும், குழந்தை பேரு கிடைக்கணும், இந்த மாதிரி என்ன விஷயங்களுக்காக சரிங்க, எந்த விஷயத்துக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ ஒரு வருடம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைச்சாலும் அது கட்டாயம் நடந்துரும். உங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி. இந்த ஏகாதசி அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 2 முறை வருங்க. ஒன்று வந்து சுக்லபக்ஷ ஏகாதசி, இன்னொன்று கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. இந்த 2 ஏகாதசி மாதத்துக்கு 2 நாள், மாதத்துக்கு 2 முறை இந்த ஏகாதசி வருங்க. இந்த ஏகாதசியில இந்த 12 மாசத்துக்கும் ஏகாதசி வருது இல்லைங்களா? இதுல வந்து சிறப்பானது வந்து வைகுண்ட ஏகாதசி தான். இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ஏகாதசியில வந்து யார் வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னா 8 வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்க 80 வயசு வரைக்குமே இருக்கலாம், 100 வயசு வரைக்குமே இருக்கலாம், இருக்க முடிஞ்சா இருக்கலாம். அதாவது 8 வயசுக்குள்ள இருக்கிறவங்க விரதத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் 8 வயசுக்கு மேலே எனக்கு 10 வயசு ஆகுது, நான் பெருமாளுக்காக இருக்கலாமான்னா தாராளமாக இருங்க குழந்தைகளே. ஆனால் உங்களால் முடிஞ்சால் மட்டும் இருங்க. பட் ஆனால் வந்து வயது, அதாவது 21 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஓரளவு சாப்பாடு இல்லாமல் இருந்துட முடியும் ஒரு நாள் ஃபுல்லாக. பொதுவாகவே ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல் நாள் தசமி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து இரவு 7 மணிக்கு முன்பே வந்து முடிக்கிறது சிறப்பு. சாஸ்திரங்கள் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. என்னங்க 7 மணிக்கு சாப்பிட சொல்கிறீங்கன்னு, 7 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது. ஏகாதசி அடுத்த நாள் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துட்டு அடுத்த நாள் ஏகாதசிக்கு அப்புறம் என்ன இது அப்படின்னா துவாதசி. இந்த துவாதசியில் சாப்பாடு நீங்கள் சாப்பிடலாம். காலையில் வந்து பெருமாளை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு, சூரிய பகவானை பார்த்து நன்றி சொல்லிட்டு சாப்பாடு வந்து கம்பல்சரி வந்து அகத்திக்கீரை, நெல்லிக்கனி இது ரெண்டுமே இருக்கணும். உங்களோட உணவு நீங்கள் எப்படி எவ்வளோ சாப்பாடு வேணால் சாப்பிட்லாம். ஆனால் இது ரெண்டுமே இருந்தால் ரொம்ப, அதாவது லக்ஷ்மியே உங்களுக்கு ஐஸ்வர்ய பிராப்தம் கொடுக்கறதுக்கு தான் இந்த நான் சொல்லக்கூடிய மெத்தடு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா என்னால் விரதம் இருக்க முடியாது, ஆனால் நான் வந்து அவருக்காக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா சமைக்காத உணவுகளை சாப்பிடுங்க. அதாவது ஜூஸ் மாதிரி, அதாவது ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது குடிக்கலாம், அது சாப்பிடலாம். அதே மாதிரி சமைக்காத உணவுகள் அந்த மாதிரி சிறு தானியங்களை முளைக்கட்டி வச்சு அது மாதிரி சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். இது மாதிரி அதாவது பொதுவாகவே வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறது வந்து மனசுக்கும் சரிங்க, உடம்புக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு வந்து ஏகாதசி அன்னைக்கு, அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து யார் ஒருவர் வந்து விரதம் இருந்து ஆத்மார்த்தமாக அவரை வழிபாடு பண்ணுறாங்களோ அது வந்து என்னென்னா அவங்களுக்காக பரமபாத வாசல் வந்து திறந்திருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய கேட் ஓப்பன், அதாவது கேட் ஓப்பன் மீன்ஸு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி போகிறதுக்கு பல தடைகள் இருக்கும். அந்த தடையை உடைச்சு உங்களுக்கு உண்டான கதவு திறக்கப்படும் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க. பொதுவாகவே ஹெல்ப், அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய உழைப்பை போடுவோம், ஆனால் நமக்குன்னு ஒரு பர்சன் வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க இல்லையா? நமக்கு வந்து உதவிகள் கிடைக்காம இருக்கும். சில பேருக்கு வந்து உதவிகள் கை தூக்கி விட ஆள் இருப்பாங்க, அதை வச்சு அவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு அது நடக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் இந்த ஏகாதசி விரதம் இருங்க. கடவுள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் கட்டாயம் உங்களுக்கு உதவி கொடுப்பாரு. நீங்கள் உங்களுடைய உழைப்பு, அந்த உழைப்புக்கேற்ற பலனாக ஏகாதசியில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா சர்க்கிள் பெருசாகும். அதாவது சர்க்கிள் மீன்ஸ் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் பெருசாகும். அது மூலியமா ஒரு உதவி கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் ஒரு உதவி கிடைக்கும். அந்த உதவி, சின்ன ஒரு உதவியை பிடிச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முன்னேறி கட்டாயம் போயிடலாங்க. இது என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து அதோடைய மகிமைகள் உடல் லெவல்லையும் உடல் அளவுலையும் சரிங்க, மனது அளவுலையும் சரிங்க, நம்ம ரொம்ப ஒவ்வொரு இதுலேயுமே தூய்மையாயிட்டே வருவோம். ஒவ்வொரு படி முன்னேறி போயிட்டே இருப்போம். ஒவ்வொரு வருஷமும் வாழ்க்கையில முன்னேற்றம் தான், ஏற்றங்கள் தானே தவிர இரக்கங்கள் கட்டாயம் கிடையாது. ஏகாதசி அன்னைக்கு வந்து பாராயணம் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நாராயணருடைய அஷ்டோத்திரங்கள் பாராயணம் பண்ணலாம். ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னா கூட போதுமானது. உங்களால என்னெல்லாம் முடியுமோ அதை எல்லாமே நீங்க பண்ணலாம். தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு தானமாக கொடுங்க. துவாதசி அன்னைக்கு ஏதாவது ஒரு தானம் கொடுங்க. அது வந்து பல விஷயங்களுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த சொர்க்கவாசல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து இந்த மோகினி அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு, மோகினி அவதாரம் கதை உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அது தெரியும் உங்களுக்கு. இந்த மோகினி அவதாரத்தை அன்னைக்கு அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. பெருமாளை வந்து சிறப்பு தரிசனம் பண்ணுங்க. இந்த ஏகாதசிக்கு, வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடியே இந்த மார்கழி மாதம் வர, இந்த மார்கழி மாதம் அமாவாசையிலேருந்து அடுத்த நாள் என்னென்னா ராப்பத்து, அதுக்கப்புறம் பகல் பத்து அப்படின்னு உற்சவம் பண்ணுவாங்க. இந்த பகல் பத்து ராப்பத்துலாம் டெய்லியும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் டெய்லியும் போய் பகவானை தரிசனம் பண்ணுங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு அழகாக இருப்பார். பெருமாள்னாலே அழகா சுந்தர வடிவம் தானே, அந்த அளவுக்கு அழகா இருப்பார். அதுவும் இந்த மோகினி அவதாரத்தில் வந்து நீங்கள் போய் பார்த்துட்டு அங்கே அரிசி அப்போ கொடுப்பாங்க. அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் அரிசி பெட்டியில் போட்டிங்கன்னா எப்போவுமே நமக்கு தானிய லக்ஷ்மியோடைய அனுகிரகம் கிடைக்கும். தானியங்கள் குறையாது, சாப்பாட்டுக்கு கஷ்டம் வராது, பஞ்சம் வராது, வறுமையெல்லாம் அகன்றும். இது வந்து உங்களால் முடிஞ்ச கட்டாயம் இதை செய்யுங்க. அதே மாதிரி வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில் போங்க. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிட் பண்ணி போங்க. ஆனால் பகவானை அன்னைக்கு போய் விரதம் இருந்து பார்த்து அவரை தரிசனம் பண்ணிட்டு எல்லாருமே சொர்க்கவாசலை தாண்டி போகும்போது நம்மளுடைய பாவங்கள்லாம் கழியும், நமக்கு கஷ்டங்கள்ல இருந்து மோட்சம் கிடைக்கும். மோட்சம்னா நீங்கள் வேற மாதிரி மோட்சம் நினச்சிக்காதீங்க. நமக்கு கஷ்டங்கள்ல இருந்து மோட்சங்கள் கிடைக்கும். நம்மளுடைய தவறுகள் அனைத்துமே, அதாவது அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகள் அனைத்துமே வந்து மன்னிக்கப்படும். முக்கியமாக வந்து நம்ம அரசாங்கத்தில் ஒரு அரசர் வந்து எப்படி வாழ்வார், ராஜ வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ராஜ வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஏகாதசி விரதம் இருங்க. உங்களால் என்ன முடியுமோ அந்த நல்ல காரியங்களை செய்யுங்க. இரவு முழுவதுமே கண் விழித்து இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வேலைக்கு போனாதான் எல்லாருமே ஜீவனம், சாப்பாடு எல்லாமே சாப்பிட முடியும். ஆனால் அன்னைக்கு வேலையை கெடுத்துக்கிட்டு நீங்கள் என்னால் வேலைக்கே போக முடியாது, இதுக்காக எனக்கு லீவு கொடுக்கல அப்படின்னு மன உளைச்சலுக்குலாம் ஆளாகாதீங்க. உங்களால் எவ்வளோ நேரம் கண் விழிக்க முடியுமோ அந்தளவுக்கு கண் விழிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முடியல அப்படின்னா படுத்துக்குங்க, தூங்கிக்குங்க. ஆனால் படுக்கிறதுக்கு முன்னாடி பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணுங்க. அன்னைக்கு வந்து இந்த தாயம் விளையாடுறது, அதே மாதிரி பரமபதம் விளையாடுறதுலாம் ரொம்ப நல்லது. மன மகிழ்ச்சி, அதை தூங்காமல் இருக்கிறது வந்து ஒரு அது வந்து என்னென்னா ஒரு நீங்கள் அது மாதிரி இருந்து பாருங்களேன், ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. மனசளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி நல்ல ஒரு அமைப்புகள் கிடைக்கும். உங்களுக்கே நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரும். அதே மாதிரி தெய்வ சிந்தனைகள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கை தரம் கட்டாயம் உயருங்க. பொதுவாகவே வந்து ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு அமைப்புகள் இருக்குது, எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி பண்ணணும்னு. பட் ஆனால் இதெல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம் என்னென்னா நம்மளால் ஃபாலோ பண்ணுறதுக்கு தான். அந்த காலத்தில் பண்ணது வேற, இப்போ இருக்கக்கூடியதில் வந்து நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு வேலைக்கும் போய்க்கங்க, பகவானையும் நினச்சிக்கோங்க, உறுதியாக வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.